அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் அடுத்ததாக என்ன பரிகாரம் பண்ணலாமா, அல்லது கோயிலுக்கு போகலாமா, அல்லது எந்த கடவுளை வணங்கலாம், அல்லது ஜாதகம் பார்க்கலாமான்னு நிறைய விஷயங்கள் நம்மளை போட்டு குழப்பிட்டே இருப்போம். அப்படி நாம் இப்போ எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களால் நம்மளுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பாக கடன் பிரச்சனை, நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, எதிர்மறையான விளைவுகள் இருக்குது, சுபகாரியம் நடக்கலை, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கும் இது போன்ற தீர்வுகள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். முறையான திட்டமிடலும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களது முயற்சியில் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் பெயரும் புகழும் பெற்று மகிழ்வீர்கள். பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பை இன்று உயர்த்துவீர்கள். உங்களது தரத்தை உயர்த்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களது இலக்கை நோக்கி முயற்சி செய்வீர்கள். இன்று இதன் மூலமாக திருப்தியான பலன் கிடைக்கும். நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மறையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இது நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமை காணப்படுகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். இன்று திருப்திகரமான நிலை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்படக்கூடிய பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலமாக நற்பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை மனதிடமும் நம்பிக்கையும் என்று வேண்டும். இதன் மூலமாக தடைகளை சமாளித்து உங்களது பணிகளை ஆற்ற முடியும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று கருத்து வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் குறைந்த அளவில் காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருப்பதாக உணர மாட்டீர்கள். இன்று தொண்டை எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு பெரிதும் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களது நலனிற்காக பயனுள்ள முடிவை விரைவாக எடுக்கக்கூடிய வகையில் மனநிலை காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக இன்று உங்கள் செயல்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். உங்களது வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் என்று ஆற்றலோடு சிறந்து காணப்படும் ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களது இலக்குகளை நேர்மறையான முயற்சியோடு செய்து முடிப்பீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படுகிறது. தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களது பணி செய்யக்கூடிய முறை காரணமாக மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். அவரை மகிழ்வுக்கு உள்ளாக்குவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படுகிறது. வங்கி இருப்பை அதிகரிப்பீர்கள். உங்களது வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது மனம் அனுசரணையான நிலையில் இருக்கும். இதனால் உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். மக்களுடைய நன்மதிப்பை பெற வேண்டும். தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எளிதாக பணியாற்ற மனதை நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தேவையற்ற மோதல்கள் காணப்படலாம். நீங்கள் சகஜமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு இது உகந்த நாள் அல்ல. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவை சரியான நேரத்தில் உண்ண வேண்டும். அதிகமாக நீரை பருக வேண்டும். நடைபயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று அதிகமான பணிகள் இருக்கிறது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லா பணிகளையும் சற்று எளிதாகவே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகிறது. இன்று துணையிடத்தில் இனிமையான போக்கு காணப்படுகிறது. இனிமையான வார்த்தைகள் பேசுங்கள். இதனால் உங்களது முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும். இன்று உங்களது மனதில் நம்பிக்கை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நலமாக இருப்பீர்கள். திடமான ஆரோக்கியத்தை பெற்றிருப்பீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையோடு உங்களது செயல்களை செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் மற்றும் நெருங்கிய தொடர்பு உடையவர்களிடம் நல்ல உறவை பராமரிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் ஆதரவு உங்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டும் என்று இருக்கும். ஆதரவும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான நாளாக அமையப் போகிறது. துணையுடன் நட்பாக பழகுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவில் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான உணர்வுகள் காணப்படலாம். இந்த அணுகுமுறை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களை கிடைக்கும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வின்மை இதற்கு காரணமாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவை விட செலவு அதிகமாக காணப்படலாம். பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் உங்களது விருப்பம் போல நடக்காது. நேர்மறை எண்ணம் கொண்டு செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையோடு உங்களது இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை காண்பீர்கள். பிரியமானவருடைய வார்த்தைகளை கேட்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தலைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். வாழ்விற்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்க உகந்த நாள். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள். பணிகளை நீங்கள் கையாளும் திறன் மூலமாக மேல் அதிகாரிகளின் கவனத்தை கவர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு துணையுடன் மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவரும் புதிய விருந்தினரின் வருகைக்கு காத்திருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சில பயனுள்ள முதலீடுகளை தேர்வு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆற்றலும் உற்சாகமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. தைரியமாக காணப்படுவீர்கள். முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெறுவீர்கள். ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது. அதிக தன்னம்பிக்கை கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் நன்மதிப்பை பெற இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கப் போகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை சலுகைகள் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.